Good evening Santhosh. Of course இந்த மாலை பொழுது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மாலை பொழுதாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீ வந்து இந்த ராகத்தை நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு எந்தூசியாசம் எனக்குள்ளே எக்கச்சக்கமாக வந்துடுச்சு. சிந்து பைரவிங்கிறது பிரம்மம் மாதிரி எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கும். எல்லா நிறைய ராகம் அப்படி இருக்கிறது. ஆனால் இதனுடைய விசேஷம் சந்து வந்து எங்கே வேணாலும் நுழைஞ்சு அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த வீடியோ நான் எடுக்கிறப்போ உனக்கு ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வராமல் போகலாம், ஒரு பாட்டு சட்டுன்னு அடுத்த லைன் என்னன்னு கூட வராமல் போகலாம். இதெல்லாம் வேடிக்கை. இப்போ நேரடி ஆன்லைன் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இப்போ நடந்துகிட்ருக்குது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கேள்வி ஞானம்தான். இந்த பழைய அம்பிகாபதி படத்தில் என்எஸ் கிருஷ்ணன் வந்து புலவர் கம்பரை பார்ப்பார். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அவர்கிட்டயே கம்பர்கிட்டே நான் அந்த கம்பர் கம்பர்னு சொல்லுவாங்க, அவரை ஒரு தடையாவது பார்க்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டே இருப்பார். அவர் கம்பருங்கிறது என்எஸ் கிருஷ்ணனுக்கு தெரியாது. அதுக்கு முன்னால் இந்த என்எஸ் கிருஷ்ணன் வந்து நான் ஒரு பெரிய பாடகன், எங்கெங்கேயோ போய் ப்ரைஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஆனாவுக்கு முந்தினதில்லை அப்படின்னு ஒரு பாட்டை ஆரம்பிப்பார். வரிசையாக பாடிட்டு இருப்பா. அதையும் கம்பர் நல்லா ரசிப்பார். அதில் ஒரு வரி பாடுவார் என்எஸ் கிருஷ்ணன். காதால் கேட்டவன் மேதையாய் போவான், கண்டது கற்க பண்டிதனாவான், காதால் கேட்பவன் மேதையாய் போவான் அப்படின்னு என்எஸ் கிருஷ்ணன் பாடினவுடனே, எப்பா பாப்பா நில்லுப்பா நில்லுப்பா என்ன பாடினேன் அப்படின்னு என்எஸ் கிருஷ்ணன் கேட்பார். அதெல்லாம் அப்பப்போ வர்றது தான். அதுக்கப்புறம் பாட சொன்ன எனக்கு வராது அப்படின்னு உடனே, நீ தேடிக்கிட்டு இருக்கிற அந்த கம்பர் நான் தானப்பா அப்படின்னு சொல்லிடுவார். உடனே இவருக்கு அப்படியே மகிழ்ச்சி தாங்காது. ஐயா நான் உங்கள் கூடவே புலவரை, நீ உங்கள் கூடவே நான் இருந்துறேன், உன்னை யார் என்னை விட்டு போக சொன்னது? ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான காட்சி. அது மாதிரி எனக்கு அந்த ஒரு ரெண்டு லைன், கண்டது கற்க பண்டிதனாவான், காதால் கேட்பவன் மேதையாய் போவான் அப்படின்னு. நம்ம மேதையாக போகிறோமோ இல்லையோ அது வேறு விஷயம். இப்போ உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்கிற கூட ஒரு ராகம் வந்து சிந்து பைரவி. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஃபிங்கரிங்கில் எப்படி போனால் எந்த பாட்டு மேட்ச் ஆகுது அதை வச்சு தான் நான் பாடுறது. அதில் இந்த சிந்து பைரவி அடிக்கடி அடி சும்மா அப்படி தொட்டோம்னா சிந்து பைரவி பாடுறோம். இப்போ அதை நான் உனக்கு லைட்டாக எப்படி சிந்து பைரவிங்கிறது என்ன ஒரு அந்த இப்போ கிராஃப் போட்டோம்னா எப்படி அந்த கோடுகள்லாம் போகும் அப்படிங்கிறத உனக்கு காமிக்கிறேன். ததறி ததறி ததனா.
இப்போ இந்த சிந்து பைரவிங்கிற ராகம் எனக்குள்ளே எப்படி பதிஞ்சிருக்கோ அதை இப்போ நான் வாசி காமிச்சிருக்கேன். இப்போ பாட்டுக்கு போனோம்னா அது மேத்ஸ் பிரகாரம் சொல்லுவேன், இன்ஃபினிட்டின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ பாட்டு வரும். சட்டுன்னு ஒரு ஞாபகத்துக்கு வருது. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆழுகின்ற பரம்பொருளே இறைவா. இது சிந்து பைரவி. டிஎம்எஸ் பாடின பாட்டு, சீர்காழி பாடின பாட்டு, சிஎஸ் ஜெயராமன் பாடின பாட்டு, சுசீலா, யார் எடுத்தாலும் இந்த லைனை விட்டு அவங்க எங்கேயும் போக முடியாது இல்லையா சிந்து பைரவின்னா. இப்போது சிந்து பைரவிலே சீர்காழி மின்னலை போல் மேனி, அது நம்ம குருநாதர் பாட்டு, அவர் உச்சக்கட்டத்துக்கு போயிடுவார், நம்மளால் பண்ணணுமா. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, எண்ணம் எல்லாம் நிறைவாள், இன்பம் எல்லாம் தருவாள், எண்ணம் எல்லாம் நிறைவாள், இன்பம் எல்லாம் தருவாள். நான் இப்போ பாடினது சிந்து பைரவியை காமிக்கிறதுக்கான ஒழிய உச்சஸ்தாய் மேலஸ்தாய் போகிறதெல்லாம் கிடையாது. அவ்வளோ பாட்டு. இப்போ சீர்காழியை கொஞ்சம் இறக்கி பாடுறதெல்லாம், முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது, உருகாத மனம் இங்கே காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழி ஏதும் தோணவில்லையே, முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. சும்மா ரெண்டு பாட்டு. சி ஏ ஜெயராமன், நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே, இந்த நிலை கெட்ட மனிதரை நினைந்து விட்டால், நிலை கெட்ட மனிதரை நினைந்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்கவில்லையே. எவ்வளோ அழகாக பாடியிருக்கார் பாரதியார் பாட்டு பராசக்தியில். பகவான் எம்கேடி வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ வதனமே சந்திர பிம்பமோ மரணம் போ நீழ்விழியோ மரணம் போ நீழ்விழியோ மதுர கானமோ. எப்படி அந்த சுழட்டெல்லாம் ஒரு தடவைக்கு வராது, பல தடவை செஞ்சாரும். மலர்ந்த சரோஜமோ வதனமே சந்திர பிம்பமோ. என்ன பாட்டு பா எடுக்கிறது, என்ன பாட்டு முடிக்கிறது, என்ன பாட்டு விடுறதுங்கிறது தெரியாத அளவுக்கு இந்த சிந்து பைரவியை பற்றி. இப்போ சுசீலா என்ன, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு, அதைத்தானே கொண்டு வந்தேன் நான் என்னோடு உன் கண்ணோடு, எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு. ராமன் எத்தனை ராமனடி அவன் நல்லவர் வணங்கும் தேவனடி, ராமன் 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 எத்தனை ராமனடி. இன்னும் கொஞ்சம் பழையது. மாயமே நான் அறியேன் ஓ தன்மதி ராஜா, மிஸ்ஸியமாங்க படத்தில். இது வந்து பி லீலா பாடுது. பி லீலாவுக்கும் சுசீலாவுக்கும் ரொம்ப ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தான். ஆனால் லீலா பாட்டு அடிக்கடி கேட்க ஆரம்பித்தோம்னா Susheela will go to second, அந்த மாதிரி ஆகிடும். நிறைய லீலா பாட்டு நீ கேட்டுப்பாரு, எவ்வளோ அழகாக பாடுது தெரியுமா. அந்த மாதிரி சிந்து பைரவியில் இவ்வளவு தென்றல் உறங்கிட வேளை தென்றல் உறங்கிடும் நேரத்திலே எந்த சிந்தை உறங்காது, புவி என்றும் உறங்கிடும் தன வார்த்தைகள் வரல. தென்றல் உறங்கிடும் நேரத்திலே என் சிந்தை உறங்காது. இது வச்சு தான் சிந்து பைரவி கிட்டத்தட்ட இப்போது ஒம்பது பத்து நிமிஷம் நெருங்க போகிறது. ரொம்ப பெரிய வீடியோ. இதெல்லாம் யாருக்காக? சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு சந்தோஷத்துக்காக. ஒரு தடவை வீட்டுக்கு குழந்தையும் ஒய்ஃபையும் அழைச்சிட்டு வா, நிறைய பேசலாம், நிறைய பாடலாம். ராகத்தை பற்றி சொல்கிறது, பேசுகிறது, இதெல்லாம்னாக்க எனக்கு வந்து என்ன சொல்லலாம், எனக்கு பிடிச்ச ஸ்வீட் தானே சொல்ல முடியும். போலி.
கொழுக்கட்டை, அதிரசம் இதெல்லாம் தின்ன மாதிரி. திருப்பதி லட்டெல்லாம் அப்புறம்தான், இது மாதிரி வர்றது தான் எனக்கு. அதனால் இப்போ சிந்து பைரவி பற்றி உனக்கு ஒரு லாங் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்வராசன் ஸ்தானங்களெல்லாம் எனக்கு தெரிய தெரியாதுப்பா, ஸ்வரஸ்தானம் எனக்கு தெரியாது. கொடுத்தா கடைசியாக ஜேசுதாஸ் ஒரு பாட்டு இருக்குது, நீ கேட்டிருப்பியா என்ன தெரியல. கண்ணனை கண்டாயோ மல்லிக்கொடியே கண் மணிவண்ணனின் குழல் ஓசையை கேட்டாயோ கண்ணனை கண்டாயோ மல்லிக்கொடியே. ஸோ இன்னைக்கு மாலை மிகப்பெரிய பாமாலையாக போயிடுது. Very good, very happy. இவ்வளோ சந்தோஷம் எனக்கு எப்போ வந்ததில்லை. ஏன்னா சந்தோஷக்கே நான் சந்தோஷத்தை இப்போ சொல்லித்தர்றேன். சிந்து பைரவி வாழ்க வாழ்க வளமுடன்.